பணியாற்றுகிறார்களே ஒவ்வொரு இடத்திலையும் போது நாங்க எல்லாரும் என்ன பண்றாங்க பிரதமர் அவர்களை மட்டும் திட்டுகிறார்கள் இந்த மூன்றாவது முறையாக கண்டிப்பாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி ஜி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார் என்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை ஆனால் இங்க இருப்பவர்கள் என்ன சொல்வாங்க இல்ல இவங்க வந்து ஒரு மாயா பத்திரிகைக்காரங்க கொஞ்ச நாளா நிறைய பத்திரிகைக்காரங்க பேட்டி காண்கிறார்கள் அவங்களும் வந்து ஏன் இந்த ஆன்டி மோடி வேர் ஒன் ஆன்டி போட் தட் இஸ் திராவிட முன்னேற்ற கழகம் ஆன்டி இன்கம்பன்சி கம்ப்ளீட்லி எல்லாருமே வெறுக்கிறார்கள் பெண்கள் அழுகிறார்கள் ஒரு கையில சாராய பாட்டில் நீரை வைத்துக் கொண்டு அழைகிறார்கள் இது தானே எங்களுக்கு குடுக்கிறாங்க கஷ்டமா இருக்கிறது ஒவ்வொரு பெண்களை பாக்கும் ஒரு ஒரு பெண்ணும் கண்ணீர் வடிக்கிறது பாக்கும்போது ரொம்ப கஷ்டமாக எதையும் செய்ய முடியாமல் இன்னைக்கு ஒரு புது வாக்குறுதி என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க எல்லாம் ஆசை காட்டுறாங்க அவங்களுக்கா கதை எழுத தெரியாது இப்ப தமிழ்நாட்டுக்கு கதை எழுதுனாங்க இப்ப நாட்டுக்கே கதை எழுத பாக்குறாங்க ஒன்னு மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் இந்த தேர்தலை நாங்கள் சிறப்பாக சந்தித்து இந்த வெற்றியை நாங்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அர்ப்பணிப்போம் என்று ஒரு சபதம் எடுத்து உங்கள் வாக்குகளை தாமரை ஒரு பெரிய வெற்றியை கொடுங்கள் ஏனென்றால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சிக்கலை காக்குங்கள் அதுதான் முக்கியம் இந்தியாவை காக்க நீங்க வர வேண்டாம் முதலே தமிழ்நாடை காக்குங்க இங்க இருந்தது பத்தாதா முதல அதே பண்ணுங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே ஒரு பக்கம் அவர்தான் முதலமைச்சர் அப்படி என்று அவங்க கட்சிக்காரரே சொல்லிக்கிறாங்க யாரு எடப்பாடி அவர்கள் எந்த கணக்குல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல இது காமெடியா சொன்னாங்களா இல்ல நிஜமாவே சொல்றாங்களாங்கிறது எனக்கு புரியவில்லை அதாவது இந்த ஸ்கூல்ல வந்து தப்பு பண்ணா பசங்களை கூப்பிட்டு நீ உன்காவது புடி புடிடா நீ உங்க புடிப்ப ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு செய் நம்மள வந்து இந்த தோப்பு கண்ட போட வைப்பாங்க அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் காதை பிடிச்சு அவங்களே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களே அவங்க அவங்க காலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க இதுதான் நடக்கிற உண்மை நீ நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம் மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் மக்களுக்காக என்ன நடக்கும் என்ன செய்ய முடியும் இது மாதிரி எவ்வளவு திட்டங்கள் உங்களிடம் வந்து சேர இருக்கிறதுக்கு நான் ஒரு பிரதிநிதியாக இந்த விருதுநகரில் இருந்து உங்களுக்காக என்று உறுதியாக கூறி உங்கள் சின்னம் தாமரை சின்னம் என்று கூறி பாரத் மாதா கே நன்றி வணக்கம்